வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
தேர்தலுக்கு பின் சில முன்னாள் அமைச்சர்கள் கைதாகலாம், பிரதியமைச்சர் முனீஸ் லாஃபர் தெரிவிப்பு. என்பிபி எஸ்எல்பிபி கட்சிகளின் மே தின கூட்டங்கள் கொழும்பில். இன்று எரிபொருள் விலைகளில் மாற்றம். அக்கரப்பத்தானையில் பொதுமக்கள் போராட்டம். வவுனியாவில் வாக்காளர் அட்டைகள் பதுக்கம், இருவர் கைது. சர்வதேச தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு தேசிய மக்கள் சக்தி உள்ளிட்ட பல பிரதான கட்சிகள் கொழும்பில் தமது மேதின பேரணி மற்றும் கூட்டங்களை ஏற்பாடு செய்துள்ளன. இதற்கமைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தியின் மேதின கூட்டம் நாளை மாலை மூன்று முப்பது மணிக்கு கொழும்பு காலி முகத்திடலில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். அத்துடன் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் மேதின கூட்டம் கட்சியின் தேசிய அமைப்பாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ச தலைமையில் நாளை மாலை இரண்டு மணியளவில் நுகேகொட ஆனந்த சமரகோன் வெளியக அரங்கில் நடைபெறவுள்ளதாக கட்சியின் செயலாளர் சாகர் காரியவசம் தெரிவித்துள்ளார். பொது தனியார் மக்கள் கூட்டாண்மை என்று நான்கு பி கருத்தின் செயற்படுத்தப்பட்ட முன்மொழியப்பட்ட ஒரு பெரிய அளவிலான திட்டமாக கிளீன் ஸ்ரீலங்கா செயற்பாட்டில் திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த திட்டம் தொடர்பாக முதற்கட்ட கலந்துரையாடல் ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்றுள்ளது. திட்டம் தொடர்பான தொழில்நுட்ப சிக்கல்களுக்கான தீர்வு மற்றும் நிலத்தை விடுவிப்பதற்கு தேவையான அடிப்படை சிக்கல்கள் குறித்து இங்கு கலந்துரையாடப்பட்டுள்ளது. நமது நாட்டின் பல்லுயிர் பெருக்கத்தை பாதுகாத்தல், சுற்றுச்சூழல் பாதுகாப்பதில் பொதுமக்கள், அரசு மற்றும் தனியார் துறையின் பொறுப்பை நினைவுபடுத்தும் வகையில் கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் கீழ் அடுத்த ஆண்டு தனியார் துறையின் பங்களிப்புடன் வனப்பகுதியை விரிவுபடுத்தும், இலங்கை சூழலை பாதுகாக்கவும் பல உற்பத்தி திட்டங்கள் செயல்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. அக்கரப்பத்தானையிலிருந்து டயகம வரையில் மூன்று கிலோமீட்டர் தூர வீதியை புனரமைத்து தருமாறு கோரி அப்பகுதி மக்கள் இன்று போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளார்கள். அக்கரணப்பத்தனையிலிருந்து டயகம வரையில் மூன்று கிலோமீட்டர் தூரம் உள்ள வீதியில் பயணிக்கும் தனியார் பேருந்து உரிமையாளர்கள், சாரதிகள், நடத்துனர்கள் மற்றும் அப்பகுதியைச் சேர்ந்த மக்கள் இணைந்து குறித்த போராட்டத்தை முன்னெடுத்துள்ளார்கள். குறித்த வீதி குன்றும் குழியுமாக காணப்படுவதாகவும் குறித்த வீதியில் வாகன போக்குவரத்துக்கு கடும் இடையூறு ஏற்பட்டுள்ளதாகவும் போராட்டக்காரர்கள் தெரிவித்துள்ளார்கள். பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் மாதாந்த எரிபொருள் விலை திருத்தத்தின்படி இன்று நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் எரிபொருட்களின் விலையில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. அதற்கு மிக இருநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாயாக இருந்த ஒக்டேன் தொண்ணூற்றி இரண்டு ரக பெட்ரோல் லிட்டரின் விலை ஆறு ரூபாயினால் குறைக்கப்பட்டதுடன் அதன் புதிய விலை இருநூற்றி தொண்ணூற்றி மூன்று ரூபாயாகும். முன்னூற்றி அறுபத்தி ஒரு ரூபாயாக இருந்த ஒக்டேன் தொண்ணூற்றி ஐந்து ரக பெட்ரோல் லிட்டரின் விலை இருபது ரூபாயினால் குறைக்கப்பட்டதுடன் அதன் புதிய விலையும் முன்னூற்றி நாற்பத்தி ஒரு ரூபாய் ஆகும். இதேவேளை இருநூற்றி எண்பத்தி ஆறு ரூபாயாக இருந்த ஒக்டேன் டீசல் லிட்டரோட விலையும் பன்னிரண்டு ரூபாயினால் குறைக்கப்பட்டதுடன் அதன் புதிய விலை இருநூற்றி எழுபத்தி நான்கு ரூபாயாகும்.
இதேவேளை முன்னூற்றி முப்பத்தி ஒரு ரூபாயாக இருந்த சூப்பர் டீசல் லீட்டரின் விலை ஆறு ரூபாயினால் குறைக்கப்பட்டதுடன் அதன் புதிய விலை முன்னூற்றி இருபத்தி ஐந்து ரூபாயாகும். மேலும் மண்ணெண்ணெய் ஐந்து ரூபாயினால் குறைக்கப்பட்டு நூற்றி எழுபத்தி எட்டு ரூபாயாகவும் விற்பனை செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. லாஃப் எரிவாயுவின் விலையில் எந்த திருத்தமும் மேற்கொள்ளப்படவில்லை என்று லாஃப் நிறுவனம் அறிவித்துள்ளது. அதன்படி பன்னிரண்டு புள்ளி ஐந்து கிலோகிராம் எடையுள்ள லாஃப் எரிவாயு கொள்கலனின் விலை நான்காயிரத்தி நூறாகவும் ஐந்து கிலோகிராம் எடையுள்ள லாஃப் எரிவாயு கொள்கலனின் விலை ரூபாய் ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ஐந்து ஆகவும் விலையில் மாற்றமின்றி நிலவுகின்றது. ரோயல் பார்க் கொலை வழக்கில் முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால ஒரு மில்லியன் ரூபாய் இழப்பீட்டை செலுத்தியுள்ளார். கொலை சம்பவத்தின் பிரதான சந்தேக நபருக்கு மன்னிப்பு வழங்கிய குற்றத்திற்காக விதிக்கப்பட்ட இழப்பீட்டையே சிறிசேன முழுமையாக செலுத்தியுள்ளதாக அவரின் சட்டத்தரணி நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளார். ரோயல் பார்க் கொலை குற்றவாளி ஜிட் ஜெயமகாவை மன்னித்து முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன பிறப்பித்துள்ள உத்தரவு உயர் நீதிமன்றம் கடந்த ஆண்டு ஜூன் மாதம் ரத்து செய்து குறித்த தீர்மானம் அரசியலமைப்புக்கு விரோதமானது என்று அறிவிக்கப்பட்டது. எனவே பிரதிவாதியான மைத்திரிபால சிறிசேன மனுதாரருக்கு ஒரு மில்லியன் ரூபாய் இழப்பீட்டை வழங்க வேண்டும் என்று உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு கொழும்பு ரோயல் பார்க் வீட்டு தொகுதியில் சுவீடன் நாட்டைச் சேர்ந்த ஜுவான் ஜோன்சன் என்பவரை கொலை செய்த வழக்கில் ஜெயமகராயாக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. ஜிஎஸ்பி பிளஸ் மீளாவை சாதகமாக பார்ப்பதாக ஐரோப்பிய ஒன்றியத்தின் தெற்காசிய பிரிவின் தலைவர் சார்லஸ் வைட்லி தெரிவித்துள்ளார். இலங்கைக்கு விஜயம் செய்துள்ள ஐரோப்பிய ஒன்றிய பிரதிநிதிகளுக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கக்கும் இடையில் இன்று ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போது சார்லஸ் வைட்லி இவ்வாறு தெரிவித்துள்ளார். ஐரோப்பிய ஒன்றியத்துக்கும் இலங்கைக்கும் இடையிலான நீண்டகால நட்புறவும் பல வணிக சாதனைகளை அடைய உதவியுள்ளது என்றும், மேலும் வணிக சாதனங்களை அடைவதில் இலங்கைக்கு ஆதரவளிக்க தயாராக இருப்பதாகவும் சார்லஸ் வைட்லி கூறியுள்ளார். ஐரோப்பிய ஒன்றியத்தில் ஜிஎஸ்பி பிளஸ் சலுகைகள் இலங்கையில் தரப்படுத்தப்பட்ட மற்றும் தரமான பொருட்களை வழங்குவதற்கும் மேலும் ஊக்கமளிக்கும் என எதிர்பார்க்கப்படுவதாக ஐரோப்பிய ஒன்றியத்தின் தெற்காசிய தலைவர் சார்லஸ் வைட்லி தெரிவித்துள்ளார். ஐரோப்பிய ஒன்றியத்தின் ஜிஎஸ்பி வரிச்சலுகையை வழங்குவதில் கருத்தில் கொள்ளப்படும் அளவுகோல்கள் தற்போதைய அரசாங்கத்தின் கொள்கையுடன் ஒத்துப்போவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜிஎஸ்பி வரிச்சலுகை அல்லது பொதுவான விருப்பத் தேர்வு முறை தொடர்பாக இருபத்தி ஏழு சர்வதேச ஒப்பந்தங்களை செயற்படுத்துவதில் இலங்கை அடைந்துள்ள முன்னேற்றம் தொடர்பிலும் இன்றைய கூட்டத்தின் போது மதிப்பாய்வு செய்யப்பட்டுள்ளது. இலங்கையின் பொருளாதார வீழ்ச்சியின் போது ஐரோப்பிய ஒன்றியம் வழங்கிய உதவிகளுக்கு இதன்போது ஜனாதிபதி நன்றி தெரிவித்துள்ளார். ஐரோப்பிய ஒன்றியத்தில் ஜிஎஸ்பி பிளஸ் சலுகை இலங்கையில் ஏற்றுமதி துறைக்கு சாதகமான சூழலை உருவாக்கியுள்ளதுடன் பொருளாதார வளர்ச்சிக்கும் பங்களித்துள்ளதாக ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கையின் பொருளாதார வீழ்ச்சிக்கு அரசியல் அமைப்பும் அன்றைய ஆட்சியாளர்களின் வீண் செலவும் ஊழலும் தான் காரணம் என கூறிய ஜனாதிபதி நாடு சரியான நிர்வாகத்தை கொண்ட நாடாக மாற்றப்பட்டு வருவதாகவும் இதற்கு சிறிது காலம் தேவை எனவும் கூறியுள்ளார்.
முழு குடிமக்களின் எதிர்பார்ப்புகளும் தற்போதைய அரசாங்கத்தின் மீது வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ள ஜனாதிபதி, வடக்கில் தமிழ் மக்களும் கிழக்கில் முஸ்லிம் மக்களும் தெற்கில் சிங்கள மக்களும் இந்த முறை தற்போதைய அரசாங்கத்தை அமைப்பதற்கு பங்களித்ததை நினைவு கூர்ந்துள்ளார். மக்களுக்கு அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்காக தனது பொறுப்புகளை முறையாக நிறைவேற்றுவதாகவும் ஜனாதிபதி தற்போது சுட்டிக்காட்டியுள்ளார். மேதின கூட்டங்கள் நடைபெறும் பிரதேச செயலாளர்கள் பகுதியில் உள்ள மதுபான சாலைகளை நாளை மூடுமாறு மதுவரி திணைக்களம் அறிவித்துள்ளது. எனினும் குறித்த பகுதியில் உள்ள சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபையின் அனுமதியின் கீழ் காணப்படும் உணவகங்களுக்கு இந்த அறிவித்தல் பொருந்தாது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கைக்கான சுவிஸ் தூதுவரின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் பெட்டகத்தில் வைக்கப்பட்டிருந்த சுமார் நான்கரை மில்லியன் ரூபாய் பெறுமதியான ரத்தின கற்கள் பதிக்கப்பட்ட நகைகள் திருடப்பட்டுள்ளன. தங்க மோதிரங்கள், கழுத்து மாலைகள் மற்றும் பதக்கங்கள் உள்ளிட்ட ஆபரணங்கள் திருடப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சுவிட்சர்லாந்துக்கான இலங்கை தூதுவர் கடந்த பன்னிரெண்டாம் தேதி சுவிட்சர்லாந்துக்கு புறப்பட்டு இருபத்தி ஏழாம் தேதி இலங்கைக்கு திரும்பியுள்ளார். இந்த காலகட்டத்தில் ஐந்து ஊழியர்கள் பணியில் இருந்ததாக சுவிஸ் தூதுவர் போலீஸ் நிலையத்தில் தெரிவித்துள்ளார். இதற்கமைய குறித்த ஊழியர்களிடம் போலீசார் வாக்குமூலங்களை பதிவு செய்துள்ளார்கள். சம்பவம் தொடர்பில் கொள்ளுப்பிட்டி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். வவுனியா பூந்தோட்டம் பகுதியில் உள்ள வியாபார நிலையம் ஒன்றில் ஒரு தொகை வாக்காளர் அட்டைகள் மீட்கப்பட்டுள்ளன. சம்பவம் தொடர்பில் ஆளுங்கட்சி வேட்பாளர் ஒருவரின் சகோதரனும் தபால் ஊழியர் ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளார். பூந்தோட்டம் பகுதியில் உள்ள பலசரக்கு வியாபார நிலையம் ஒன்றில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்குரிய வாக்காளர் அட்டைகள் பதுக்கப்பட்டதாக தேர்தல்கள் திணைக்களத்துக்கு முறைப்பாடு வழங்கப்பட்டுள்ளது. சம்பவ இடத்துக்கு சென்ற அதிகாரிகள் மற்றும் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்ததுடன் அங்கிருந்து ஒரு தொகை வாக்காளர் அட்டைகளை மீட்டுள்ளார்கள். அவற்றை உடைமையில் வைத்திருந்த குற்றத்துக்காக வியாபார நிலையத்தின் உரிமையாளர்கள் கைது செய்யப்பட்டதுடன் அந்த பகுதிக்குரிய தபால் ஊழியரும் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட விபார் கைது செய்யப்பட்ட வியாபார நிலைய உரிமையாளரின் சகோதரன் தேசிய மக்கள் சக்தியின் வவுனியா மாநகர சபைக்காக போட்டியிடும் வேட்பாளர் என்பது குறிப்பிடத்தக்கது. அவர்கள் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார்கள். எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நிறைவடைந்த பின்னர் மேலும் சில முன்னாள் அமைச்சர்கள் கைது செய்வதற்கான வாய்ப்புகள் உள்ளதாக தேசிய ஒருமைப்பாட்டு பிரதி அமைச்சர் முனிஸ் லாஃபர் தெரிவித்துள்ளார். மன்னார் உப்புக்குள பகுதியில் நேற்று நடைபெற்ற பிரச்சார கூட்டம் ஒன்றில் கலந்து கொண்டு அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் தற்போது ஊழல் அரசியலுடன் வன்முறை அரசியலும் இல்லாமலாக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் இதன்போது குறிப்பிட்டுள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலை முன்னிட்டு நாட்டில் உள்ள அனைத்து பல்கலைக்கழகங்களிலும் கல்வி கற்கும் அனைத்து மாணவர்களுக்கும் மூன்று நாட்கள் விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் ஐந்தாம், ஆறாம், ஏழாம் திகதிகளில் அனைத்து பல்கலைக்கழகங்கள், வளாகங்கள் மற்றும் நிறுவனங்களில் பயிலும் இளமானி மற்றும் பட்டமேற்கல்வி மாணவர்களுக்கு உள்ளூராட்சி மன்ற தேர்தலை முன்னிட்டு விடுமுறை வழங்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் தலைவர் பேராசிரியர் கபில செனவிரத்ன தெரிவித்துள்ளார். இதேவேளை எதிர்வரும் மே மாதம் ஆறாம் தேதி உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடைபெற உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்வோம். நன்றி.